Good morning friends, நாம் BNSS what's new அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த சீரீஸோட நோக்கமே புதுசாக வந்திருக்கிற BNSS ஆக்டில் என்னென்ன புது ஃபியூச்சர்ஸ் இருக்குன்றதை பற்றி பார்க்குறது தான். இந்த சீரீஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, tnusrb SI எக்ஸாமை டிபார்ட்மெண்டல் கோட்டா கேட்டகரியில் எழுதுகிற கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஏஜ்ட் அண்ட் இன்ஃபர்ம். ஏஜ்டு அப்படின்னா வயதான நபர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்ஃபர்ம் அப்படின்னா உடல் நலம் குன்றியவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த டாப்பிக்கை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். டாப்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சீரீஸை பற்றி சொல்லணும்னா, நம்ம சீரீஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொடுக்குறோம். தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ தமிழ் மீடியம் students க்கும் பயன்படும், இங்கிலீஷ் மீடியம் students க்கும் பயன்படும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்குறது மூலமாக எப்படியெல்லாம் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க டாபிக் குள்ள போகலாம். ஏஜ்ட் அண்ட் இன்ஃபர்ம் பர்சன்ஸ், வயதான மற்றும் உடல் நலம் குன்றியவர்கள். ஸோ இந்த வயதான மற்றும் உடல் நலம் குன்றிய நபர்களுக்கு சில சலுகைகளை BNSS அளிக்குது. அதில் ஒரு சலுகை தான் செக்ஷன் 35 சப்செக்ஷன் 7ல இருக்கு. இந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் வந்து ஒரு குற்றம் செய்கிறார் அப்படின்னு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் வருது. அந்த குற்றம் வந்து அந்த குற்றத்தோடைய தண்டனை வந்து 3 வருடங்கள் கீழே தான். அந்த குற்றத்துக்கு கொடுக்கப்படுற அதிகபட்ச தண்டனையே 3 வருடங்களுக்கு கீழே தான். இப்போ அந்த காவல்துறை அதிகாரி அந்த நபரை கைது பண்ண முடியாது. எப்போ கைது பண்ண முடியாதுன்னா, அந்த நபர் வந்து உடல் நலம் குன்றியவராக இருக்கிறாரு, இல்லைன்னா வயதான நபராக இருக்கிறாரு, 60 வயதுக்கு மேலே இருக்கிற நபராக இருக்கிறாரு. இப்போ ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்கிற நபர் வந்து ஒரு குற்றம் செய்கிறாரு. அந்த குற்றத்துடைய அதிகபட்ச தண்டனையே வந்து 3 வருடங்களுக்கு கீழே தான். அப்போ போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் போகுது, ஒரு வயதான நபர் இந்த மாதிரி ஒரு குற்றத்தை செய்கிறார் அப்படின்ட்டு. அப்போ காவல்துறையினர் அவர் என்ன குற்றம் செஞ்சதா கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அந்த குற்றத்துடைய தண்டனை வந்து 3 வருடங்களுக்கு கீழே இருக்கு அப்படின்னா அந்த வயதான நபரை கைது செய்ய முடியாது. ஒருவேளை கைது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா DSP, deputy superintendent of police கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் கைது செய்யணும். நல்லா கவனிங்க, டிஎஸ்பி கிட்ட வாங்கணும், ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற அதிகாரி கிட்ட வாங்கக்கூடாது. DSP R above. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு நோய்வாய்ப்பட்ட நபர், ஒரு உடல்நலம் குன்றியவர் வந்து ஒரு குற்றம் செய்கிறாரு. அந்த குற்றத்துக்கான அதிகபட்ச தண்டனையும் 3 வருடங்களுக்கு கீழே தான். போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி ஒரு நபர் வந்து குற்றம் செய்கிறாரு அப்படின்ட்டு. போலீஸ் வந்து அந்த குற்றத்துடைய தண்டனை எவ்வளோன்னு பார்ப்பாங்க. முதல்ல தண்டனை வந்து 3 வருடங்கள் கீழே இருக்குது. அந்த குற்றவாளி வந்து உடல் நலம் குன்றியவர். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு போலீஸ் வந்து அவரை கைது செய்யக்கூடாது. இப்போ அந்த உடல்நலம் குன்றியவரையும் கைது செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துச்சுன்னா அதே மாதிரி டிஎஸ்பி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கைது செய்யலாம்.
இப்போ நான் வாசிக்கிறேன். A new provision is added in the form of section 35 subsection 7. Red கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. செக்ஷன் ரொம்ப முக்கியம். என்ன செக்ஷன் என்ன ப்ரொவிஷன் பற்றி சொல்லுதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே இந்த எக்ஸாமை கிராக் பண்ணிடலாம். Section 35 subsection 7 of BNSS provides that no arrest, இங்க பாருங்க, no arrest shall be made without prior permission of the officer not below the rank of Deputy Superintendent of Police. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கைது பண்ணலாம், ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கைது பண்ணலாம். அப்படி நம்ம பர்மிஷன் வாங்குற காவல்துறை அதிகாரி வந்து அந்த பர்மிஷனை கொடுக்குற காவல்துறை அதிகாரி வந்து டிஎஸ்பி ரேங்க்குக்கு கீழே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. The offence is punishable for less than 3 years. Less அப்படின்றத ரெட் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்கேன், 3 இயர்ஸ் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு அந்த குற்றம் வந்து 3 வருடங்களுக்கு கீழே அது அந்த குற்றத்துடைய தண்டனைனா இந்த ப்ரொவிஷன் செல்லுபடி ஆகும். Such a person is infirm or above 60 years of age. அதாவது நோயாளியா இருக்கணும், உடல்நலம் குன்றியவராக இருக்கணும், இல்லாட்டி 60 வயதுக்கு மேல இருக்கிறவரா இருக்கணும். இப்போ தமிழ்ல செக்ஷன் 35 சப்செக்ஷன் 7 பிரிவு 35 உட்பிரிவு 7, 3 வருடங்களுக்கு குறைவான சிறை தண்டனைக்கு உரிய ஒரு குற்றத்தின் பட்சத்தில், அதாவது 3 வருஷத்துக்கு கீழே தண்டனை இருக்கிற ஒரு குற்றத்துக்கு துணை கண்காணிப்பாளர் பதவிக்கு குறையாத ஒரு அதிகாரியின், அதாவது துணை கண்காணிப்பாளர் லெவல்ல இருக்கணும் அந்த ஆபீசர், முன் அனுமதியின்றி கைது செய்யப்படக்கூடாது. அத்தகைய நபர் உடல் நலம் குன்றியவர் அல்லது 60 வயதுக்கு மேற்பட்டவர். ஸோ நார்மலான ஹெல்த்தில் இருக்கிறவங்களோ 60 வயசு கீழே இருக்கிறவங்களோ இந்த ப்ரொவிஷனை யூஸ் பண்ண முடியாது. ஒரு உடல்நலம் குன்றியவர் அல்லது 60 வயதுக்கு மேற்பட்டவர் தான் இந்த ப்ரொவிஷனை யூஸ் பண்ணணும். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். A person can be summoned as a witness under section 160 of CRPC by A. Judicial Magistrate, B. Metropolitan Magistrate, C. An investigating officer, D. All the above. குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டப்பிரிவு 160 கீழ் சாட்சியாக ஒருவரை அழைக்க அதிகாரமுடைய நபர் ஏ. நீதித்துறை நடுவர், பி. பெருநகர நடுவர், சி. புலன் விசாரணை அதிகாரி, மேற்கண்ட அனைவரும். ஸோ இந்த செக்ஷன் 160 ஆஃப் சிஆர்பிசியை படித்து பார்த்தீங்கன்னா இதுடைய ஆன்சர் தெரியும். குற்றவியல் விசாரணை நடைமுறை சட்டத்தோட 160வது பிரிவு அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் இதில் சமன் பண்ணுற அதிகாரம் இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் இதுக்கு ஆன்சரை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கடுத்து previous year questions. Notice of appearance before police officer is issued under the section dash of CRPC. A. 41D, B. 41C, C. 41A, D. 41A.
காவல் அதிகாரியின் முன் ஆஜராக அறிவிப்பு கொடுத்தல் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அமையும்? ஆப்ஷன் ஏ 41D, B வந்து 41C, C வந்து 41B and D வந்து 41A. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 41A. இப்போ அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். Under which section of CrPC no person shall be detained in custody of police officer more than 24 hours in the absence of special order of a magistrate? அதாவது எந்த செக்ஷன் வந்து ஒரு நபர் வந்து 24 ஹவர்ஸ்க்கு மேலே போலீஸ் ஆஃபீஸரோட கஸ்டடியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுதுன்னு கேட்குறாங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. ஸோ தமிழில் படிக்கிறேன். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி எந்த பிரிவில் நடுவரின் சிறப்பு கட்டளை இல்லாத பட்சத்தில் 24 மணி நேரத்துக்கு மேல் கைது செய்யப்பட்ட நபரை காவலில் வைத்திருக்கக்கூடாது? A 56, B 57, C 58, D 59. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைரக்டாக இருக்குது, ஃபேக்சுவலாக இருக்குது. நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அடிக்கடி ரிவிஷன் பண்ணணும். எந்த செக்ஷன் எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே உங்களால் இந்த எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். பிஎன்எஸ் நம்ம லெக்சர்ஸ் பார்த்தப்போ இதை தான் சொன்னோம். பிஎன்எஸ்லேயுமே வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப டைரக்டாக இருந்துச்சு. ரொம்ப அனலைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை இன்டெப்த்தாக அவங்க கேட்கல. ஸோ எந்த செக்ஷன் எதை பற்றி சொல்லுது, எந்த குற்றத்துக்கு எவ்வளோ தண்டனை, எந்த செக்ஷன் வந்து எந்த ஸ்பெஷல் எக்ஸப்ஷன்ஸ் கொடுக்குது, இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், இந்த எக்ஸாமை கிராக் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சீரீஸை நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். நாளைக்கு வேறொரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.